கோயம்புத்தூர் விழாவில் ஒரு பகுதியாக நடைபெற்ற சிறப்பு பாரா ஸ்போர்ட்ஸ். கோவை மாநகரம் முழுவதும் கோயம்புத்தூர் விழா தொடர்ந்து விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. நாள்தோறும் பல்வேறு இடங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மைதானத்தில் மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் குண்டு எறிதல், டேபிள் டென்னிஸ், ஓட்டப்பந்தயம், பார்வையற்றோர்களுக்கான கால்பந்து போட்டி போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாற்றுத்திறன் மாணவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக விளையாடினர். இந்த நிகழ்வை கோவை காவல்துறை ஆணையர் சதீஷ் கௌமாரம் பிரசாந்தி, சிறப்பு பள்ளியின் நிறுவனர் தீபா மோகன்ராஜ் துவக்கி வைத்தனர். இந்நிகழ்வில் கேலோ இந்தியா போட்டியில் பங்கேற்ற பல்வேறு வீரர்கள் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகள் குழந்தைகளை உற்சாகப்படுத்தினர்.
14:30.
ராமேஸ்வரன்.
அம்மா, அக்கா அக்கா, ஒரு பையன் மட்டும் போய்கிட்டு இருக்கான் பாருங்க.
டேய் வழி விட்றா.
யாரு?
ஸ்ரீபிரியனுக்கு அப்புறம் தாமேஸ்வரன்.
தர்மேஸ்வரன்.
தர்மேஸ்வரன். எவ்வளோடா? அஸ்வின், நவீன், மேம்கிட்ட போடுங்க. இளவரசன்.
நீ காணா போயிட்டேன். சரி, நல்ல பையன். தாண்டி போகணுமா இருக்கு. உன்னைதான் பக்கத்துல.
லைன் தாண்டக்கூடாது, லைன் தாண்டக்கூடாது. அவனோட ஜாஸ்தி வீசுனா நல்லா வீசு, தூக்கி வீசு.
மகேஷ் பக்கத்துல வச்சுக்க கால். ஒரு கால் முன்னாடி, ஒரு கால் பின்னாடி.
இந்த கால் முன்னாடி, இந்த கால் முன்னாடி, இந்த கால் முன்னாடி. எங்கடா ஷார்ட் பின்னாடி பின்னாடி. இப்போ போடுங்க.
போடு, தூரமா போடு.
இந்த கால் தான். டேய் இருடா இருடா, அது ஃபவுல்டா. ஃபவுல். ஃபர்ஸ்ட்ல இருந்து அவன் போட்டான்.
டேய் பால் குடுடா துளசி. சரியா? பாரு, நீங்க போய்க்கோங்க. காலை முன்னாடி போடுங்க. அப்படியே த்ரோ பண்ணு. ஓகேவா? த்ரோ பண்ணு.
வா வா வா. சங்கர். அப்படி இல்ல, இங்க பாருங்க. இப்படி வீசுங்க. பாரு, நல்லா வீசு, நல்லா வீசு.
நல்லா வீசு.
வெளிய போடா சார்.
போடு பால்.
போடு போடு போடு. Sir sir sir, Venkat sir
போடு.
Venkat sir.
தூக்கி போடு, அங்க தூக்கி போடு.
நல்லா வீசு.
தூக்கி போடியா.
வீசு, அங்க வீசு. தூக்கி போடுங்க சார், பாத்தி.
தூக்கி போடு.
அர்ஷத்.
காலை முன்னாடி வைக்கிறது, அப்படியே ஒரே
அங்க அங்க பாரு, அங்க பாத்து.
அவ்வளோதான். அதே த்ரோ பண்ணு.
பண்ணு.
மொபைல்.
தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
தூக்கி போடுங்க, தூக்கி போடுங்க.
மொபைல் பாப்போம்.